புதிய வீடு கட்ட ஆரம்பிக்கும் போது கட்டிடத்துக்கு என்ன பிராண்ட் கம்பிகளை பயன்படுத்தலான்றதுல குழப்பமா இருக்கா? ஒரு ஒரு பிராண்ட் கம்பிகளுக்கும் டெக்னிக்கலாக எதன் அடிப்படையில் ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் ஏற்படுது? இந்த விஷயங்களெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா நம்ம கட்டக்கூடிய புதிய வீட்டுக்கு கம்பி தேர்வு பண்ணுறது ரொம்ப ஈஸி தாங்க. இந்த வீடியோவில் ஷியாம் ஸ்டீல் பற்றின டெக்னிக்கல் ப்ரெசன்டேஷனை பார்க்கலாங்க. Welcome to Mahalakshmi constructions.
ரெண்டு விதமா இருக்கு. ஒன்று பிளாஸ்ட் ஃபர்னஸ் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம வந்து அங்க வந்து நம்ம அயன் ஓர் சிக் அந்த கோக்கிங் கோல்லாம் போட்டு நம்ம வந்து ஹாட் மெட்டல் எடுத்து ஸ்டீலா மாத்தி அப்புறம் கேஸ்டிங் பண்ணி அதை நம்ம கொண்டு போவோம். ரீசைக்ளிங் மெத்தட்ல வந்து உங்களுக்கு வந்து ஸ்கிராப் யூஸ் பண்ணுவோம். ஸ்கிராப்பை யூஸ் பண்ணி அதை ப்ராசஸ் பண்ணி நம்ம வந்து டிஎம்டியாக கொண்டு வருவோம். இதுதான் ரெண்டு மேனுஃபேக்சரிங் மெத்தட்ஸ் இருக்கு. அடுத்தது ஒரு ஒரு இன்டெகிரேட்டட் ஸ்டீல் பிளான்ட்ல வந்து என்னென்ன ஸ்டெப்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து conversion of iron ore to molten iron. அதாவது நம்ம இருக்கிற இரும்பு தாதுவை வந்து நம்ம வந்து மோல்டன் அயனா மாற்றுவோம். அது வந்து அயன் மேக்கிங். அதுக்கு வந்து ரெண்டு ரூட் இருக்கு. ஒன்று பிளாஸ்ட் ஃபர்னஸ் ரூட் இருக்கு, ஒன்று டிஆர்ஐ ரூட், அதாவது டைரக்ட் ரெடியூஸ்ட் அயன் அப்படின்னு சொல்லுவோம், அந்த ரூட் இருக்கு. ரெண்டாவது வந்து அந்த கிடைச்ச ஹாட் மெட்டலை வந்து ஸ்டீலா மாற்றணும். ரெண்டு இருக்கு. ஒன்று எலக்ட்ரிக் ஆர்க் ஃபர்னஸ் மூலமா இருக்கு, இன்னொன்று வந்து ஸ்டீல் மெல்டிங் ஷாப்னு சொல்லுவோம், அந்த ரூட் இருக்கு. அப்புறம் அது பில்லட்டா மாற்றுவோம், அப்புறம் டிஎம்டியா மாற்றுவோம், அப்புறம் வந்து ஃபைனல் ப்ராடக்டா வரும். இதுதான் வந்து ஒரு இன்டெகிரேட்டட் ஸ்டீல் பிளான்ட்னுடைய ஒரு ப்ராசஸ் மெத்தட், கீ ஸ்டெப்ஸ். இதோடைய அட்வான்டேஜஸ் என்ன அப்படிங்கறத கடைசியில பார்ப்போம். Next, okay, Shyam steel. Shyam steel பத்தி யாருக்கு என்ன தெரியும் சார்? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து ஷாம் ஸ்டீல் வந்து one of the leading primary manufacturer of T M T bars. இதை வந்து உங்ககிட்ட நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். ஏன்னா மார்க்கெட்டில் வந்து இது வந்து ரீரோல்டா இல்லை வந்து இது என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது. நான் உங்ககிட்ட பதிவு பண்ணக்கூடிய விஷயம் வந்து it's one of the leading primary primary integrated T M T manufacturer in India, equivalent to the other primary manufacturer. ஏன் அப்படிங்கிற ஒரு விஷயம் நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட், ஓகே, இதுதான் வந்து ப்ரொடக்ஷன் ப்ராசஸ். ஷாம் ஸ்டீல எப்படி வந்து நாம வந்து டிஎம்டியா கொண்டு வரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து ஒரு ஒரு குட் ஒரு கடுகு அளவு கூட ஸ்கிராப் யூஸ் பண்றது இல்லை. அயன் ஓர் தான் நம்ம வந்து ரா மெட்டீரியல். கம்பெனி கிட்ட ஓன் அயன் ஓர் மைனிங் இருக்கு. கோல் யூஸ் பண்றோம், டோலமைட் யூஸ் பண்றோம். டோலமைட் ஏன் யூஸ் பண்றோம்னா சல்ஃபரை வந்து ரிமூவ் பண்றதுக்காக. First D R I, D R I stands for direct reduced iron, அதுதான் ப்ராசஸ் பேரு. அதுலேருந்து வரக்கூடியது வந்து ஸ்பாஞ்ச் அயன். ஸ்பாஞ்ச் அயன் வந்து கோலி குண்டு கோலி குண்டா சின்ன சின்ன ரவுண்ட் ரவுண்டா இருக்கும். அதை என்ன பண்ணுவோம்னா எலக்ட்ரிக் ஆர்க் ஃபர்னஸ்ல போடுவோம், ஆக்சிஜன் மேலே ப்ளோ பண்ணுவோம். அது என்ன ஆகும்னா மெல்ட் ஆகி அதனுடைய ஆக்சைட் ஃபார்ம்லாம் மேலே ஒரு ஸ்லாகாக வரும். ஸ்லாக் எடுத்துருவோம். அப்புறம் உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஒரு steel கிடைக்கும். அதை வந்து நம்ம கேஸ்ட் பண்ணுவோம், அதாவது பில்லட்டாக மாற்றுவோம். அப்புறம் நம்ம furnace, rolling mill, Thermax technology use பண்ணுறோம், cooling bed, finish T M T bars. இது வந்து one of the primary integrated T M T manufacture பண்ணக்கூடிய one of the route. So Shyam Steel வந்து it's not a secondary rerolled கிடையாது, it's a primary manufacturing process. இதுதான் வந்து ஷாம் ஸ்டீல் அடாப்ட் பண்ணி நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு இருக்கோம். Number one. Number two, இது வந்து முன்னாடி முன்னாடி அடுத்தது இதை வந்து உங்களுக்கு ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபோட்டோகிராஃபிக்காக நம்ம காட்டுறோம். வெர்ஜின் அயன் ஓர் ஸ்பாஞ்சன் இப்படி தான் இருக்கும், ஒரு கோலி குண்டு கோலி குண்டா இருக்கும். இதை வந்து நம்ம எலக்ட்ரிக் ஆர்க் ஃபர்னஸ் மூலியமா ஸ்டீலாக மாற்றி அப்புறம் பில்லட்டாக மாற்றுறோம், அப்புறம் டிஎம்டி. இதுதான் வந்து ஜஸ்ட் உங்களுக்கு பிக்சரைஸ்டு ஃபார்ம் எப்படி கொண்டு வரோம். தேர்ட், அடுத்தது இந்த இந்த ஸ்லைட் எக்ஸ்பிளைன் பண்ணுறது முன்னாடி உங்களுக்கு ஒரு சின்ன ரீசன். இன்னைக்கு ஒரு ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில் வந்து என்ன புரட்சி போயிட்டு இருக்கு?
E V.
E V. ஏன் இவி? ஏன் நம்ம பெட்ரோலில் ஓட்டலாம், டீசலில் ஓட்டலாம்? ஏன் கவர்மெண்ட் இவி, ஏன் ஈவியை நோக்கி போகிறோம்?
Renewable
ஆயிலோட demand sir.
Oil demand. சரி, வேற ஆயில் டிமாண்ட் மட்டும் தானா?
Pollution, pollution,
Pollution control.
Pollution. Okay, ஏன் pollution?
carbon emission.
Carbon emissions. Okay, so ஈவிக்கான ரெண்டு விஷயம் நீங்கள் சொல்கிறீங்க. ஒன்று ஆயில் டிமாண்ட், ஆயில் டிமாண்டை தாண்டி வந்து பொல்யூஷன்,
பொருளாதாரமே அதான் சார் இருக்கு, ஆயில தானே இருக்கு.
பொருளாதாரம். ஓகே, நான் என்ன சொல்கிறேன், அது அது ஒரு பக்கம் இருக்கட்டும். So main another important factor வந்து பொல்யூஷன். ஓகே, இப்போ நம்ம ஈவியில் வந்து பொல்யூஷன் கம்மி, ஸோ அதை நம்ம ப்ரமோட் பண்ணுறோம். அதே மாதிரி தான் வந்து steel ஸ்டீலில் வந்து steel மேனுஃபேக்சரிங் பண்ணும்போது கார்பன் டை ஆக்சைடு எமிஷன்ஸ் ஆகும். ஸோ இது வந்து ஒரு ஒரு குளோபல் ரிப்போர்ட் இது. இப்போ நம்ம ஷாம் ஸ்டீலில் அடாப்ட் பண்ணக்கூடிய ப்ரொடக்ஷன் ப்ராசஸ்னால ஒரு இன்னொரு மெத்தட் இருக்குது ப்ரொடக்ஷன் பண்ணக்கூடியது, பிளாஸ்ட் ஃபர்னஸ்ன்னு சொல்லக்கூடியது. அதை கம்பேர் பண்ணும்போது இந்த இந்த மாதிரி ப்ரொடக்ஷன் பண்ணால் ஆல்மோஸ்ட் தேர்ட்டி பர்சன்ட் வந்து கார்பன் டை ஆக்சைடு கம்மியாகும் அப்படிங்கிறது இந்த டேட்டா. உலகமே வந்து நெக்ஸ்ட் நீங்கள் அடுத்த பத்து வருஷத்துக்கு வந்து எங்கெல்லாம் நம்ம steel இன்க்ரீஸ் பண்ணுறோமோ எல்லாமே வந்து முன்னாடி முன்னாடி எல்லா ப்ரொடக்ஷனுமே வந்து முன்னாடி எல்லா ப்ரொடக்ஷனுமே வந்து இந்த டிஆர்ஐ எலக்ட்ரிக் ஆர்க் ஃபர்னஸை நோக்கி தான் போகுது. ஏன்னா ஒரே ஒரு குறிக்கோள், பொல்யூஷனை கம்மி பண்ணணும். ஸோ ஷாம் ஸ்டீல் அடாப்ட் பண்ணக்கூடிய ப்ரொடக்ஷன் வந்து என்விரான்மெண்டலி சூட்டபிள் ப்ராசஸ். இதுதான் நான் சொல்ல விரும்புகிறேன். அடுத்தது அடுத்து ஷியாம் ஸ்டீல் வந்து total quality management system. Raw material ஆரம்பிச்சு டிஎம்டி வெளில வர வரைக்கும் நாங்கள் டோட்டல் குவாலிட்டி மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் யூஸ் பண்ணுறோம். அடுத்தது எங்களுடைய லெபார்டரி வந்து என்ஏபிஎல், அதாவது குவாலிட்டி நார்ம்ஸை வந்து நிர்ணயிக்கிற என்ஏபிஎல்லால வந்து சர்டிஃபை பண்ண லெபார்டரி ஷாம்ஸ்டீலுடைய ஃபேக்டரி இருக்கக்கூடிய லெபார்டரிஸ். அடுத்தது இது வந்து ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு கம்பேரிசன். இதை நாங்கள் ரிப்போர்ட்டோட காமிக்க முடியும். நம்ம டிஎம்டியை வந்து நிர்ணயிக்கக்கூடியது வந்து I S one seven eight six two thousand eight B I S standard. அவங்க சொல்லக்கூடியது வந்து மேலே இருக்கிறது மெக்கானிக்கல், கீழே இருக்கிறது கெமிக்கல். ரொம்பவே இம்பார்ட்டன்ட் இது. எங்களோடது ஏன் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க ஃப்ளெக்ஸி ஸ்ட்ராங்குங்கிறது எங்களோட டேக்லைன். ஏன் சொல்கிறோங்கிறதுக்கான விஷயம் இங்கே இருக்குது. ஈல்டு ஸ்ட்ரென்த், அதாவது எந்த பாயிண்ட்ல வந்து அந்த ரீபார் வந்து அந்த எலாஸ்டிசிட்டி லூஸ் பண்ணி பிளாஸ்டிக் ஷீட்டாக மாறுறது. பிஏ சொல்றது ஐநூற்றம்பது குறைஞ்சது இருக்கணும். ஆனால் ஷாம் ஸ்டீலில் வந்து ஐநூற்றி எண்பதுக்கு மேலே தான் வரும் ஒய்எஸ். அல்டிமேட் டென்சைல் ஸ்ட்ரென்த் அறுநூறு இருக்கணும். எந்த லோட்ல வந்து கம்பி உடையுதோ எங்களுது அறுநூத்தி எண்பது வரும். எலாங்கேஷன் ஃபோர்டீன் பாயிண்ட் ஃபைவ் சொல்றாங்க. எங்களது வந்து பிட்வீன் எயிட்டீன் டு டுவெண்ட்டி வரும். யூடிஎஸ் ஒய்எஸ் ரேஷியோ உங்க safety factor one point zero இருக்கணும், ஒன் பாயிண்ட் ஒன் நைன். ஏன் நாங்கள் ஃப்ளெக்ஸி ஸ்ட்ராங்னு சொல்றோம்னா எலாங்கேஷனும் அதிகமாக இருக்கு, டுவெண்ட்டி இருக்கு, ஆனால் உடையாது, ஏன்னா ஸ்ட்ரென்த்தும் அந்த அளவுக்கு இருக்கு. ஸோ எங்களோட வந்து best combination of strength and எலா சாரி டக்டைலிட்டி, பெண்டபிலிட்டி. நான் என்னோட ஒரு எயிட் மந்த்ஸ் ஜேர்னியில் வந்து நான் ஆல்மோஸ்ட் தமிழ்நாடு மார்க்கெட் ஃபுல்லும் பார்த்துருக்கேன். எனக்கு கிடைக்கக்கூடிய ஃபீட்பேக் வந்து கஸ்டமர் ஒன்ஸ் எடுத்துட்டாங்கன்னா அது மாற மாட்டேங்கிறாங்க. என்ன ஒரு மெயின் ரீசன்னா அந்த மேசன்ஸ் ஆகட்டும் பார்பெண்டர்ஸ் ஆகட்டும் கம்பி வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கு வளைக்கிறதுக்கு அப்படிங்கிற ஒரு ஃபீட்பேக் வந்து அக்ராஸ் தமிழ்நாடு, அக்ராஸ் இன்ஜினியர்ஸ், உங்களை மாதிரி ஒரு இன்ஜினியர்ஸ் எல்லாருமே நான் ஃபீட்பேக் கேட்டிருக்கேன். இது இந்த ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா it gives you elongation, good elongation, excellent elongation. ஆனால் ஸ்ட்ரென்த்தில் வந்து எந்த காம்ப்ரமைஸும் கிடையாது. இதுதான் வந்து மெக்கானிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ். கெமிக்கல் வரும்போது கார்பன் பாயிண்ட் டூ ஃபைவ் இருக்கணும், பாயிண்ட் டூ இதெல்லாம் மேக்ஸிமம் இருக்கணும். இங்கே ரொம்ப important point sulphur and phosphorus zero point zero seven five. Shyam Steel கொடுக்கறது வந்து ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஃபைவ் எயிட்லேருந்து ஜீரோ பாயிண்ட் ஜீரோ சிக்ஸ் வரைக்கும் தான். என்ன ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர் பார்த்தீங்கன்னா சல்ஃபர் பாஸ்பரஸ்ல இது ஒரு மனுஷனுடைய உடம்புல இருக்கக்கூடிய பேடு கொலஸ்ட்ரால் மாதிரி. என்ன ஆகும்? நல்லதா கொலஸ்ட்ரால்? நல்லதா? நல்லது இல்லை, உடம்புக்கு நல்லது இல்லை. அதே மாதிரி தான் சல்ஃபரும் பாஸ்பரஸும்.
உங்களுடைய என்ன டிஸ்அட்வான்டேஜஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, சல்ஃபர் பாஸ்பரஸ் அதிகமாக இருந்தால் டக்டிலிட்டி கம்மியாகும், உடையும். இது it will give you brittleness, உடையக்கூடிய தன்மையை குடிக்கும், டக்டிலிட்டியை கம்மி பண்ணும். இதுதான் வந்து major disadvantages of sulphur phosphorus. அது இம்பியூர் மெட்டீரியல். ஜென்ரலாகவே ஸ்டீலுக்கு வந்து எந்த அப்ளிகேஷன்ஸ் இருந்தால் கூட சல்ஃபர் அண்ட் பாஸ்பரஸ் வந்து ஸ்டீலுக்கு தேவையில்லாத அசுத்தம், ஒரு பேட் கொலஸ்ட்ரால் மாதிரி அது. ஆட்டோமோட்டிவாக இருக்கு எந்த அப்ளிகேஷன்ஸ்ல, ஏன்னா எங்கெல்லாம் உங்களுக்கு வந்து லோடு கொடுக்குறோமோ அங்கெல்லாம் உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து அது வந்து வளையணும். அப்படி வளையலைன்னா உடையுதுன்னா அங்கே is a problem. Sulphur phosphorus important. ஜென்ரலாக ரீசைக்கிள் மெத்தட் நான் சொன்ன மாதிரி ஸ்கிராப்லையும் பயன்படுத்தக்கூடிய கம்பிகளில் சல்ஃபர் அண்ட் பாஸ்பரஸ் என்றைக்குமே அதிகமாக இருக்கும். ஏன்னா ப்ராசஸ் கண்ட்ரோல் இருக்காது. இதுதான் விஷயம். நெக்ஸ்ட், சரி, எங்கெல்லாம் ஷாம் ஸ்டீல் கொடுத்துருக்கோம்? நீங்கள் பிரைமரி சொல்கிறீங்க, எழுபது வருஷம் கம்பெனி சொல்கிறீங்க, எங்கெல்லாம் கொடுத்துருக்கோம்னா எழுபது வருஷமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய நேஷனல் இம்பார்ட்டன்ட் ப்ராஜெக்ட்ஸ், நீங்கள் அந்த ப்ரௌஷரில் கூட இருக்கும், வேரியஸ் கேட்டகரிஸ், ஹைவேஸ்லேருந்து, ரிஃபைனரி ப்ராஜெக்ட்லேருந்து, மெட்ரோலேருந்து, ஏர்போர்ட்லேருந்து, போர்ட்லேருந்து, இம்பார்ட்டன்ட் கமர்ஷியல் ப்ராஜெக்ட்ஸ், ஒரு கிரவுண்ட் ஸ்டேடியம்ல, இந்த மாதிரி பல வேரியஸ் செக்டர்ஸில் வந்து ஷாம் ஸ்டீலுடைய ஷாம் ஸ்டீல் டிஎம்டி ரீபார்ஸ் வந்து அக்ராஸ் பேன் இண்டியா கொடுத்துருக்கோம். மேஜராக நான் சொல்ல விரும்புகிறேன், Bangalore Hyderabad international airport, particularly Hyderabad international ஏர்போர்ட்டில் வந்து அறுபது சதவீதம் ஷாம் ஸ்டீல் தான். ராஜீவ்காந்தி இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டில் ஐஓசிஎல் ஐஓசிஎல் வந்து ரிஃபைனரி ப்ராஜெக்ட் பண்ணணும்னா குவாலிட்டி வந்து எக்ஸலண்ட்டாக இருக்கணும். பரதீப் ரிஃபைனரியை தவிர பானிபட் ரிஃபைனரி, இந்த மாதிரி ரெண்டு மூணு ரிஃபைனரியில் வந்து ஷாம் ஸ்டீலுடைய பங்கு ஐஓசிஎல்ல வந்து வெரி வெரி ஹியூஜ். அதே மாதிரி தெர்மல் பவர் பிளான்ட் ராஜஸ்தானில் வந்து அட்டாமிக் பவர் பிளான்ட்டு, நிவேதிதா செய்து கொல்கட்டாவில் கொல்கட்டா மெட்ரோ ரயில் தவிர சென்னை பெங்களூர் கொடுத்துருக்கோம். இதெல்லாம் மேஜர். நாங்கள் லாஸ்ட் ஒரு டூ த்ரீ இயர்ஸாக தமிழ்நாட்டில் வந்து இருக்கும்போது மெயின் ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா, நீங்கள் பாண்டிச்சேரி ஜிப்மர் கேள்விப்பட்டிருப்பீங்க, one of the most important hospitals. அதில் அதனுடைய மே அதில் உள்ளுக்குள்ள நிறையா ப்ராஜெக்ட்ஸ் ஷாம் ஸ்டீல் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வந்து இங்கே புதுக்கோட்டை காரைக்குடி ஹைவே அதுலேயும் ஷாம் ஸ்டீல் இருக்குது. அதே மாதிரி ஏற்காடு ஹில் ஸ்டேஷன் இருக்கக்கூடிய மேஜர் வில்லாஸில் வந்து ஷாம் ஸ்டீலுடைய பங்கு இருக்குது. அதே மாதிரி சென்னையில் வந்து சீவேஜ் ப்ராஜெக்ட்ஸ், அதில் வந்து இன்னைக்கு ஷாம் ஸ்டீல் வந்து லாஸ்ட் ஒரு ஒரு டூ த்ரீ மந்த்ஸ்லேயே நம்ம டூ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட்ஸ் நம்ம வந்து அங்கே கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி ஆ திருச்சியில் வந்து ஐஐஎம் திருச்சி, என்ஐடி திருச்சி, இந்த மாதிரி அப்புறம் சென்னை சாரி திருச்சி ஏர்போர்ட்டுடைய புது ப்ராஜெக்ட்ஸ், இந்த மாதிரி ரீசெண்ட் டூ த்ரீ இயர்ஸ்லேயே வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு மேஜர் ப்ராஜெக்ட்ஸில் வந்து இன்னைக்கு நம்ம வந்து ஷாம் ஸ்டீலுடைய பங்கு வந்து முழுமையாக இருக்குது. அடுத்தது இதுதான் வந்து கம்பெனியுடைய major clients, major infrastructure infrastructure companies வந்து ஷாம் ஸ்டீலுடைய கிளையன்ட்ஸ். இதில் ரிலையன்ஸ் இருக்குது, எஸ்ஆர் இருக்குது, ஜிஎம்ஆர் இருக்குது, சிம்ப்ளெக்ஸ், இது மாதிரி பெரிய பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கம்பெனிஸ் வந்து ஷாம் ஸ்டீலுடைய கீ கஸ்டமர்ஸு. கவர்மெண்ட்ல பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்தியன் ஆயில் நான் சொன்ன மாதிரி, அதே மாதிரி பிஹெச்இஎல், பிடபிள்யூடி, இந்த மாதிரி பல கவர்மெண்ட் பாடிஸை வந்து ஷாம் ஸ்டீல் டிஎம்டியை வந்து அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட், இது வந்து வேரியஸ் அப்ரூவல். சிபிடபிள்யூடிங்கிறது சென்ட்ரல் பப்ளிக் ஒர்க்ஸ் டிபார்ட்மெண்ட், அது approval, Chennai Metro, Airport Authority, Southern Railway, N H A I எல்லாமே வந்து கவர்மெண்ட் அப்ரூவல்ஸ். நெக்ஸ்ட், அடுத்தது பி இது Thermex certification, B A certification, licence. அடுத்தது இதெல்லாம் ஐஎஸ்ஓ சர்டிஃபிகேட்ஸ், இது வந்து N A B L lab certificate, various certificates. இப்போ நான் சொன்ன மாதிரி நீங்கள் இண்டஸ்ட்ரி பார்த்துருப்பீங்க, ஷாம் ஸ்டீல் கம்பெனி ப்ராடக்ட் பற்றி. இது வந்து ஒரு சின்ன வித்தியாசம். அதாவது ஷாம் ஸ்டீல் ஒரு பிரைமரிக்கும் செகண்டரிக்கும் என்ன வித்தியாசம்? நம்பர் ஒன், நான் நாலு ஃபேக்டர் பார்க்குறேன். ஒன்று, ரா மெட்டீரியல் யூஸ் பண்ணுறது வந்து வெர்ஜின் அயன் ஓர் ஷாம் ஸ்டீலில். It's scrap advantage for superior quality from Shyam Steel. Sulphur and phosphorus content நான் சொன்ன மாதிரி எங்களுக்கு வந்து lowest, so it's pure steel. நீங்கள் வந்து ரீசைக்கிளில் வந்து எப்பவுமே அதிகமாக இருக்குமா கேட்டிங்கன்னா வித்தின் the range இருக்கும். ஆனால் ஒரு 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 நிறைய சாம்பிள்ஸ் எடுத்து பார்க்கும்போது எல்லாமே பிஐஎஸ் ஸ்டாண்டர்ட்ஸ்குள்ளே வராது. கண்டிப்பாக முன்ன பின்ன ஃப்ளக்சுவேஷன் இருக்கும். So better strength and ductility, unit weight ரொம்ப இம்பார்ட்டன்ட். பிஐஎஸ் ஸ்டாண்டர்ட்ஸ் படி இருக்கும், கண்டிப்பாக ஃப்ளக்சுவேட் ஆகும். So correct weight matching standards. Last point, projects. Shyam Steel across various departments approval இருக்கு. மெட்ரோ ரயில்லேருந்து ஏர்போர்ட்லேருந்து வேரியஸ் டிபார்ட்மெண்ட்ஸ்ல இருக்கு. ரீசைக்கிள் கண்டிப்பாக அப்ரூவல் இருக்காது எதுலேயுமே. ஸோ குவாலிட்டி ஜஸ்டிஃபைட். இதுதான் வந்து சம்மரி ஆஃப் என்னோட ப்ரெசன்டேஷன் வந்து. லாஸ்ட் கண்டிப்பாக இது ஒரு நான் அடுத்த ஒரு மூணு ஸ்லைட் ரொம்ப இம்பார்ட்டன்ட், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேபி உங்களுடைய அப்ளிகேஷன் இல்லைனா கூட உங்கள் நாலேஜ் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Next, recently last three months back வந்து ஷாம் ஸ்டீல் வந்து கிரீன் ப்ரோ சர்டிஃபைட் அப்படின்னு ஒரு சர்டிஃபிகேஷன் வாங்கியிருக்கோம். நெக்ஸ்ட், முன்னாடி முன்னாடி ஸோ எஃப்இ ஃபைவ் ஃபிஃப்டி டி நாங்கள் மேனுஃபேக்சர் பண்ணுறோம். December two thousand twenty five வரைக்கும் இந்த கிரீன் ப்ரோ சர்டிஃபிகேஷன் இருக்குது. இதுனா என்ன அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். நெக்ஸ்ட், கிரீன் steel இது இதனால என்ன இதனால என்ன அட்வான்டேஜ் அப்படிங்கிற விஷயத்தை நான் வந்து ஒரு நெக்ஸ்ட் ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல முடிச்சிடுவேன். நெக்ஸ்ட், அடுத்தது What is Green Pro அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நம்ம வந்து சாப்பிட்ற சாப்பாடுலையோ இல்லை வந்து மருத்துவத்திலையோ நம்ம என்ன பண்ணுறோம்னா, அலோபதியை தாண்டி நம்ம வந்து ஆயுர்வேதம் போகிறோம், இல்லை ஹோமியோபதி போகிறோம். ஏன்னா உடம்புக்கு நல்லா இருக்கணும், சைடு எஃபெக்ட்ஸ் வரக்கூடாது, அந்த மாதிரி ஒரு ஆஸ்பெக்டில் போகிறோம். அதே மாதிரி சாப்பாடுல சாப்பாடுலேயே வந்து நம்ம வந்து நேச்சுரலுங்கிற விஷயத்தை நம்ம போகிறோம். ஸோ அதே மாதிரி இன்னைக்கு வந்து என்விரான்மெண்ட்லுங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. So Green Pro guarantees informed choice for eco friendly. அதாவது நம்ம என்விரான்மெண்டலுக்கு வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியாக ஒரு மாசுபடுத்தாமல் இருக்கிறதுக்கான ஒரு சர்டிஃபிகேஷன் தான் கிரீன் ப்ரோ. நம்ம ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து இது வந்து ஒரு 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 ப்ரெஸ்டீஜியஸ் சர்டிஃபிகேஷன், எல்லா கம்பெனிஸும் கிடைக்காது. ஹார்ட்லி ஒரு ஒரு ஃபைவ் சிக்ஸ் கம்பெனி தான் கிரீன் ப்ரோ சர்டிஃபிகேஷன். இது வந்து இதனுடைய ஒரு பின் பின் விஷயம் பார்த்தீங்கன்னா எனர்ஜி யூசேஜ். இன்னைக்கு வந்து எனர்ஜியை வந்து எந்த அளவுக்கு கம்மியாக யூஸ் பண்ணுறோம், வாட்டர் வாட்டர் மேனேஜ்மெண்ட் அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா தண்ணிங்கிறது ரொம்ப நேச்சுரல் ரிசோர்ஸ் அது. அதே மாதிரி க்ரீன் பெல்ட், உங்களை சுற்றி என்ன நீ நீ டெவலப் பண்ணியிருக்க அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பயோடைவர்சிட்டி, இந்த மாதிரி ஆஸ்பெக்டில் வந்து ஆஸ் பர் ஸ்டாண்டர்ட்ஸ் இருந்தால் மட்டும்தான் இந்த கிரீன் ப்ரோ சர்டிஃபிகேஷன் கொடுப்பாங்க. நாங்கள் என்ன பண்ணியிருக்கோங்கிற விஷயம் நான் தெரியப்படுத்துகிறேன். நெக்ஸ்ட், ஷாம் ஸ்டீல் வந்து என்னென்ன பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா, first product performance, manufacturing process, waste management, life cycle, product stewardship, innovation. இதில் வந்து இந்த செவன் பேராமீட்டர்ஸ்லேயும் வந்து நாங்கள் வந்து we have been cleared. நாங்கள் வந்து எல்லா இதுலேயும் வந்து we have got good credit points. இதை வந்து ரேட்டிங் ஏஜென்சி எவாலுவேட் பண்ணும்போது இந்த இந்த பேராமீட்டர்ஸை எவாலுவேட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட், நாங்கள் என்ன அச்சீவ் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா, ஷாம் ஸ்டீல் லாஸ்ட் மூணு வருஷத்துக்கு முன்னாடி, சாரி லாஸ்ட் த்ரீ இயர்ஸில் வந்து எனர்ஜி கன்சம்ஷனை வந்து பதிமூணு பர்சன்ட் கம்மி பண்ணியிருக்கோம். Number one, plant water consumption வந்து ஃபைவ் பர்சன்ட் ரெடியூஸ் பண்ணியிருக்கோம். அப்புறம் hundred percent scoring marks in ductility. இது வந்து இந்த இந்த சிஆர்இ காம்போசிஷன் எனக்கு எக்ஸாக்டாக அது டெக்னிக்கல் டேர்ம் அது they have given, it's very good, impressive. And strength and corrosion resistance வந்து has been outperformed as and இது வந்து as per the I S standards. And ductility வந்து we have scored hundred percent. The key point வந்து energy consumption has been reduced and water consumption வந்து reduce பண்ணியிருக்கோம் நாங்கள், and hundred percent scoring marks in ductility. Next, so why why you have to choose Shyam Steel அப்படிங்கிற தான் அப்படிங்கிறது வரும்போது to reduce environmental footprint, conserving natural resources, அப்புறம் prevention of sorry preservation of ecosystems and biodiversity. That means நீங்க ஷாம் ஸ்டீல் யூஸ் பண்ணும்போது கண்டிப்பா you are not only using the integrated steel plant product but also environmental, you are you are doing good for the environment. அதுதான் இம்பார்ட்டன்ட் ஆஃப் கிரீன் ப்ரோ. அடுத்தது, thank you so much.